துணை நடிகை, சீரியலில் ஆக்ட் பண்ணுற ஒருத்தவங்க shruthi narayanan அவங்களுடைய ஒரு ஆபாச வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் பரவுது.
வலுக்கட்டாயம் யாருமே கூப்பிட மாட்டாங்க சார். விருப்பப்பட்டு ஒரு விஷயம் தான் பண்ணுறாங்க. இப்போ விருப்பப்பட்டு பண்ணாங்களா பண்ணலையாங்கிறது நமக்கு தெரியாது. குற்றம் அவங்க மேலே இல்லை, நான் ஏமாற்றப்பட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு தொழிலுக்கு வர்றீங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுறீங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டில் போகணுன்னா ஒரு நல்ல வழி நிறையா இருக்குது. கெட்ட வழியில் போய் தான் சம்பாதிக்கணும் அவசியம் கிடையாது.
சினிமா துறை ரொம்ப பரிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாக நம்ம ஃபேமஸ் ஆகலாங்கிறதுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் தவறு தானே.
இந்த சினிமாங்கிறது வந்து ஒரு மேஜிக் வேர்ல்டு, ஒரு ஃபேமஸ் வந்து உயர்ந்து வந்தோம்னா எல்லாமே மறைக்கப்படும். நம்ம வந்து பிடபிள்யூ காரு, ஆடி காரு, பங்களா, கோடிக்கணக்கில் வருமானம் அப்படின்னு சொல்லி அவங்க ட்ராவல் பண்ண விரும்புகிறாங்க. ஸோ அந்த விருப்பத்தின் பேரில் தான் அவங்க வந்து உள்ளே வர்றாங்க. அது மைனஸாக ப்ளஸ்ங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
அவன் வந்து பதினஞ்சு படத்துக்கு மேலே படம் பண்ணவன், அவன் நான் பேரை சொல்லவா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
கண்டிப்பாக அந்த அது வந்து உண்மையாக அவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பர்சன் யாருன்னு அவங்களுக்கு தெரிய வரும். ஆனால் தெரியாத ஒருத்தன் ஃபோனில் பேசுகிறான், இந்த வாய்ஸ் மட்டும் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறான், அதுக்கு நீங்கள் ஆக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து சத்தியமாக ஒத்துக்க முடியாது. அது
அவங்க யாருன்னு சொல்கிறாங்கன்னா இவன் தான் அப்படி பண்ணான்னா நம்ம அந்த பெண் பக்கம் நிற்க போகிறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
எஸ், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம். சோசியல் மீடியா சப்போர்ட் பண்ணி இப்போ உண்மையை உடைச்சிச்சுன்னா இந்த மாதிரி பல பெண்களுடைய வாழ்க்கையை இந்த பொண்ணு காப்பாற்றுறதா அர்த்தம். நாங்கள் வந்து டோட்டலாக நியூ பேனர், ஸோ புது படம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஹோட்டலில் ரூம் போடுறாங்க, புக் பண்ணுறாங்க, இங்கே வர சொல்கிறாங்க, காஸ்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆடிஷன்லாம் பண்ணுறாங்க. ஆடிஷன்லாம் எல்லாம் பண்ணுறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுறாங்க, பணம் ஏமாற்றப்படுது.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட dindugal venkatesh சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார்.
இப்போ நீங்கள் பத்திரிகையாளராக இருந்திருக்கீங்க, சினிமா துறையில் பலருக்கும் மேனேஜராக இருந்திருக்கீங்க, பல திரைப்படத்திற்கு முன்னின்று பல படங்களோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. பொழுது சினிமா துறையில் இருந்ததால் உங்கள்கிட்ட இந்த கேள்வி நான் கேட்கணும்னு நினச்சேன். சமீபத்தில் ஒரு நடிகை, அதாவது ஒரு துணை நடிகை, சீரியலில் ஆக்ட் பண்ணுற ஒருத்தவங்க shruthi narayanan அவங்களுடைய ஒரு ஆபாச வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் பரவுது. அதை பார்த்து அவங்க ரொம்பவே பதற்றத்துக்குள்ளே இது ஏஐ வீடியோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோ வரும்பொழுது அவங்க மனம் உடைந்து என்னால் கைமீறி போயிடுச்சு எல்லாமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணாதீங்க உங்களுக்குலாம் அப்படின்னு ரொம்ப மனமுறி கேட்குறாங்க. ரொம்ப தவறு, இந்த வீடியோ ஷேர் ஆகிறது ரொம்ப தவறு, அதை ஷேர் பண்ணுறது ரொம்ப தப்பான நோக்கம், தவறான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு நம்ம ரொம்பவே தப்பு அவங்க பக்கம் நிற்கலாம் சார். இன்னொரு ஆங்கிளில் இப்போ எப்படி திரும்பியிருக்காங்கன்னா, இந்த வீடியோவில் அவங்க சொல்கிறதெல்லாம் பண்ணுறாங்கங்கிற ஒரு ஆங்கிளில் ஒரு புறமும், இதை ஏன் அவங்க பண்ணணும் அப்படின்னு இன்னொரு புறமும், சினிமாவில் இப்படித்தான் கேடு கெட்டு கிடக்கு, சரி இது சீரியலே எப்படின்னா சினிமா எப்படி கிடக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு இன்னொரு விமர்சனம். ஒரு மீண்டும் சினிமா துறை மீது ஆல்ரெடி இருந்த ஒரு கரை மீண்டும் தொற்றிக்குது அப்படிங்கும் பொழுது அது அப்படித்தான் இருக்கா, அப்படி மிரட்டப்படுறாங்களா, அப்போ வாய்ப்புக்காக இவங்க ஏன் இப்படி போகிறாங்க அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்த்தீங்களா அந்த வீடியோ?
இல்லை, நான் வீடியோ பார்க்கல சார், கேள்விப்பட்டது தான். பட் சினிமாவில் இருக்கிறவங்க எல்லா பேருமே அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது சார். சினிமா பேரை சொல்லி இந்த பிளாக்கு, அந்த கருப்பாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆடுகள் உள்ளே போகிறது.
நாடை கண்டுபிடிக்க வேண்டியது அந்த பெண்களுடைய வேலை தான். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே படித்தவர்கள், எல்லாம் ஆங்கிலம் தெரிந்தவர்கள், ஸோ விவரமானவர்கள். இன்றைக்கி உலகத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆண் அதாவது ஒரு ஜென்ஸோட அந்த லேடிஸ்க்கு வந்து கெப்பாசிட்டி அதிகம், ஒரு பிரில்லியன்ட் திங்க் பண்ணுவாங்க, நல்லவனா கெட்டவனான்னு சொல்லி. இதெல்லாம் மீறி என்னை அறியாமல் விஷயம் நடக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஒத்துக்கவே முடியாது. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் பிரகாரமே ஒத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது என்னோட பொறுத்த மட்டும்.
இப்போ என்னன்னா சார், இப்போ இன்னைக்கு மொபைல் ஃபோன் வந்துருச்சு. எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு செகண்டில் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு விஷயம், அதுவும் நீங்கள் ஒரு பெரிய ஃபாலோவர் கூட்டத்தோடு இருக்கீங்கன்னா ஒரு வீடியோவை சின்னதாக ஒரு கிளிப் எடுத்து போட்டிங்கன்னா வைரலாகி அடுத்த செகண்ட் அது தீயாக பரவிடும். அப்படி இருக்கும் பொழுது உங்களை வலுக்கட்டாயமாக யாரோ ஒருத்தர் தவறான ஒரு எண்ணத்தில் பண்ணுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கலாமே. அப்போ ஏன் அவங்களுக்கு இணக்கமாக போயிட்டு அதற்கப்புறம் அல்லது அப்படி பண்ணவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமேங்கும் பொழுது பொது வெளியில் வந்து எல்லாத்தையும் திட்டுற மாதிரியான ஒரு பார்வையில் வரும்போது இப்போ அவங்க சைடே திருப்புறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க செய்த தவறு அவங்க வந்து இப்போ மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னு தான் தோணுது. அவங்களுடைய இப்போ லேட்டஸ்ட் இன்டர்வியூலாம் பார்க்கும்போது வலுக்கட்டாயம் யாருமே கூப்பிட மாட்டாங்க சார். விருப்பப்பட்டு ஒரு விஷயம் தான் பண்ணுறாங்க. இப்போ விருப்பப்பட்டு பண்ணாங்களா பண்ணலையாங்கிறது நமக்கு தெரியாது. குற்றம் அவங்க மேலே இல்லை, நான் ஏமாற்றப்பட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஸோ உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. யார் அந்த அக்யூஸ்ட் யார் உடனே தூக்குவாங்க. இன்னைக்கு காவல்துறை வந்து அவ்வளோ ஸ்பீடாக இருக்குது இன்றைக்கி, சரிங்களா? ஸோ அதை ஏன் நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க? அதை பண்ணணும் இல்லையா? நீ மற்ற ஆண்களை போய் குறை சொல்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. அது அடி முட்டாள்தனம் அவங்க பேசுகிறது. எல்லா ஆண்களும் அப்படி கிடையாது. சில குறிப்பிட்ட ஆண்கள் இருக்காங்க. அவங்க கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் ஏன் போகிறீங்க? அவாய்ட் பண்ணலாமே. இன்றைக்கி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுடைய பேரண்ட்ஸ், பிரதர்ஸ். நீங்கள் வந்து ஒரு தொழிலுக்கு வர்றீங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுறீங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டில் போகணுன்னா ஒரு நல்ல வழி நிறையா இருக்குது. கெட்ட வழியில் போய் தான் சம்பாதிக்கணும் அவசியம் கிடையாது. அப்படி போகிறவங்க இருக்காங்க, அதை நம்ம தேவையில் விட்டுருவோம். எப்படி தான் நம்முடைய ஃபேமிலியில் நம்ம வீணாக போனோட பரவாயில்ல, நம்ம நம்மளை சேர்ந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க, ஸோ குடும்பத்தை காப்பாற்றணும். இதை தான் பாலச்சந்தர் வந்து அவளோட தொடர்பு தான் அன்றைக்கே செவன்டி ஃபைவ்ல ஒரு படமாக சொல்லியிருப்பார். ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் காப்பாற்றுவாங்க, கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து சொல்லியிருப்பார். அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நிறையா இருக்குது இன்றைக்கி. ஸோ வேலைக்கு போய் சம்பாரித்து காப்பாற்றலாம். அதுக்கு மீறி ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறாங்கன்னா அவங்க உடன்பட்டு போகிறதா சொல்ல முடியும்.
இப்போ இது வெளிப்படையாகவே இந்த ஒரு கேள்வி சார். சினிமா துறையில் இருக்கும் அல்லது சினிமா துறையில் வளர்ந்த பிறகு ஒரு வயசானதுக்கு பிறகு நடிகைகள்லாம் சொல்கிற குற்றச்சாட்டு, என்னை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாங்க, என்னை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட். இப்போ அவங்க அந்த வாய்ப்பு வரும்பொழுது அதை கேட்கும் போதே அதை சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. எல்லாத்தையும் அனுபவித்து அவர்களும் மேலே வந்ததுக்கு பிறகு இதை சொல்கிறாங்களே, குற்றச்சாட்டு எல்லார் மேலேயும் இருக்குது. அப்போ அதை ஏன் வெளிப்படுத்த மாட்டாங்க? அல்லது அப்படிப்பட்ட சினிமா துறையில தான் போய் ஜொலிக்கணுமா? வேற துறைகளே கிடையாதா? சினிமா துறை ரொம்ப பரிச்சயமா ரொம்ப சீக்கிரமா நம்ம ஃபேமஸ் ஆகலாங்கிறதுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுத்து போறதும் தவறு தானே?
ஆமாம் சார், தவறு தான். அவங்க அன்றைக்கி ஒத்துட்டு தானே ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. பண்ணி அன்னைக்கு அது வந்து அவங்களுக்கு சரின்னு படுது.
இன்றைக்கி வந்து நாளடைவில் வந்து அவங்க ஃபேட் அவுட் ஆகும்போது அது வந்து இது அதை அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த தவறுன்னு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க இல்லையா? பட் இந்த சினிமாங்கிறது வந்து ஒரு மேஜிக் வேர்ல்டு, ஒரு ஃபேமஸ். வந்து உயர்ந்து வந்தோம்னா எல்லாமே மறைக்கப்படும். நம்ம வந்து பிடபிள்யூ காரு, ஆடி காரு, பங்களா, கோடிக்கணக்கில் வருமானம் அப்படின்னு சொல்லி அவங்க ட்ராவல் பண்ண விரும்புகிறாங்க. ஸோ அந்த விருப்பத்தின் பேரில் தான் அவங்க வந்து உள்ளே வர்றாங்க. அது மைனஸாக ப்ளஸ்ஸுங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணணும். அன்றைக்கே அவங்க வந்து கூப்பிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லி உடச்சிருந்தாங்கன்னா ஸோ பிரச்சனையில் இடமே இல்லை. நீங்கள் அன்றைக்கி சமாதானம் சொல்கிறீங்க, இன்றைக்கி வேணான்னு சொல்கிறீங்க. பிடிச்சா ஒன்று, பிடிக்கலன்னா ஒன்றுனா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? நம்ம திரையுலகத்தில் எல்லாமே மோசமானவர்கள் கிடையாது சார்.
சார், இப்போ ஸ்ருதி நாராயணங்கிற அந்த ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டில் வந்து அவங்க பாவம் ரொம்பவே மனம் இருந்து இது எல்லை மீறி போயிடுது அப்படிலாம் வந்து ஸ்டேட்டஸ் மீன் ஸ்டேட்டஸ்லாம் வச்சாங்க. இப்போ ஒரு விஷயம் அது அவங்களுடைய ஓன் அக்கௌண்ட்டாக இல்லையான்னு தெரியல, அதாவது ஒரிஜினலாக தெரியல. ஒரு ஒரு விஷயம் ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. அவன் வந்து பதினஞ்சு படத்துக்கு மேலே படம் பண்ணவன், அவன் என்ன பேரை சொல்லவா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்களே, பார்த்தீங்களா அது ஒன்று?
ஆமாம், நானும் பார்த்தேன். பட் அது ஒரிஜினல் அக்கௌண்ட்டாக என்னங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் அது ஃபேக் அக்கௌண்ட்டாக ஒரிஜினல் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து வெளியில் வருது, அவங்க நாலேஜுக்கு இது போயிருக்கும். கண்டிப்பாக அந்த அது வந்து உண்மையாக அவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பர்சன் யாருன்னு அவங்களுக்கு தெரிய வரும், தெரியாமல் இருக்காது. ஆனால் தெரியாத ஒருத்தன் ஃபோனில் பேசுகிறான், ஒருத்தன் வாய்ஸ் மட்டும் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறான், அதுக்கு நீங்கள் ஆக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து சத்தியமாக ஒத்துக்க முடியாது அதை. பட் அந்த பெண் மேலே வந்து ரொம்ப பாவமான ஒரு விஷயம் தான். ஏன் பண்ணாங்கன்னு தெரியல, பண்ணியிருக்க கூடாது.
இப்போ நிச்சயமா இப்போ அவங்க யாருன்னு சொல்கிறாங்கன்னா இவன் தான் அப்படி பண்ணான்னா நம்ம அந்த பெண் பக்கம் நிற்க போகிறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
எஸ், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம். சோசியல் மீடியா சப்போர்ட் பண்ணு. இப்போ அதாவது அவனை அவன் வந்து ஒரு மெஸ்மிரிசம் மாதிரி பண்ணி பண்ணானா, இல்லை தன்னிலே இது வந்து இது மறந்து பண்ணிச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது இதுக்குள்ளே. பட் அதெல்லாம் தெரிஞ்சு அது இப்போ உண்மையை உடைச்சிச்சுன்னா இந்த மாதிரி பல பெண்களுடைய வாழ்க்கையை இந்த பொண்ணு காப்பாற்றுறதா அர்த்தம் இது. அங்கே தான் இந்த பொண்ணு ஹீரோயினா மாறும் இப்போ, சரிங்களா? பட் உண்மையிலே தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக உடைக்கட்டும். ஏன்னா முழுக்க நினைஞ்சாச்சு, முக்காடு தேவையில்லை இனிமேல். உடைச்சதுன்னா அந்த அக்யூஸ்டாக தூக்கிடலாம். காவல்துறை இம்மிடியட்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்காங்க, தூக்கிடுவாங்க. பட் பல பெண்களுடைய வாழ்க்கையை இந்த பொண்ணு காப்பாற்றலாம் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் நான் வந்து சொல்ல வரேன் நான் இதை. பட் சினிமாங்கிறது வந்து ஏமாற்றுபவர்கள் கிடையாது, இருக்காங்க. ஸோ வெளியிலேருந்து வர கருப்பாடு தான் நான் சொல்லுவேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க ராஜ்கமல்லேருந்து, எங்களுடைய நிறுவனத்திலேருந்து யாரும் காஸ்டிங் நான் கூப்பிட்றது கிடையாது, ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, தெளிவாக சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ அதை அதை தெரியாத ஒருத்தன் வந்து நான் இவங்க மேனேஜர், இவங்க கம்பெனி, நான் தனுஷ் மேனேஜரு, கமல் மேனேஜர்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் தனுஷ் கம்பெனிக்கு போங்க, கமல் கம்பெனிக்கு போங்க, நேரடியாக போங்க, வருது ஃபோன் கால், இந்த நம்பர் இது சொல்லுங்கள், அப்பா அம்மா கூப்பிட்டு போங்க, இல்லை அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு இருக்காங்க, உயிரை கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, கூப்பிட்டு போங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பார்ப்பாங்க, செக்யூரிட்டியை வர்றாங்க, இவங்க ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுவாங்க, விலகி போயிடுவாங்க. இந்த பெண்கள் வந்து ஸோ ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும் சார். சினிமா ஒரு மேஜிக் வேர்ல்டு, திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏமாற்றுகள் நிறையா பேர் இருக்காங்க. அது வந்து போலியான இந்த பெர்சன் தான், ஆட்கள் தான். அதுலேருந்து இவங்க வந்து வெளியில் வரணும்.
இப்போ
இப்போ இந்த அக்கௌண்ட்டில் சொன்னது உண்மையாக இருந்தால் ட்விட்டரில் இது அது உண்மையாக வந்து உடச்சிட்டாங்கன்னா பல பெண்களை காப்பாற்றின பெருமை இந்த பெண்ணுக்கு இருக்கு.
இப்போ அவங்க அட்லீஸ்ட் அவங்க பாதிக்கப்பட்டது போல் மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயாவது அந்த நபர் யாருன்னு காமிச்சாங்கன்னா, அவங்க மீது நடவடிக்கை எடுக்க சொன்னாங்கன்னா நிச்சயமா அந்த பெண் மீது ஒரு சல்யூட்டே வைக்கலாம்.
எஸ், கண்டிப்பாக
ஏன்னா இது போன்று பல பேரை அடையாளம் கண்டாங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ சினிமாவுக்கு வரணும்னு நான் விருப்பப்படுறவங்க கூட ஒரு தயக்கத்துல விலகி நிற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு உந்துதலா இருக்கும்.
எஸ், வழிகாட்டியாக இருக்கும்.
எம்ஐ ஆமா நிச்சயமா இருக்கும் சார். ஆனால் அவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல. இந்த நேரத்தில் சார், இப்போ சினிமா இருக்க ஒட்டுமொத்த பேரையும் நம்ம சொல்ல, இங்கே ஒரு கருப்பு கூட்டம் அப்படி இருக்கு, அவங்களுக்கு இதே தான் வேலைங்கும் போது அவங்க இதே இதே வேலையா அந்த வலையில் விழ வைக்கக்கூடிய ஒரு மேஜிக்கை தான் பண்றாங்களா?
எஸ் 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 ம் ஆமாம், பண்ணிகிட்டு இருக்காங்க சார். அது என்னென்னா அவங்க செலக்ட் பண்ணுறாங்க சில பெண்களை. இவங்க சீரியலில் பண்ணுறாங்களா, சினிமாவில் பண்ணுறாங்களா, ஜூனியர் ஆர்டிஸ்டாக, செகண்ட் ஹீரோயினா, ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டரா, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன எல்லாம் வந்து சிஐடி வேலை பண்ணுறாங்க சார். பண்ணி இந்த பொண்ணை தூக்குனா ஸோ பணத்தாசை காமிச்சோம்னா உள்ளே வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு மெத்தடில் ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க. பெரிய பேனரை சொன்னால் அது டோட்டலாக லாக் ஆகிடுறாங்க. இல்லையா நாங்கள் வந்து டோட்டலாக நியூ பேனர், ஸோ புது படம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஹோட்டலில் ரூம் போடுறாங்க, புக் பண்ணுறாங்க, அங்கே வர சொல்கிறாங்க, காஸ்டிங் அக்கௌண்ட் சொல்லிட்டு இந்த ஆடிஷன்லாம் பண்ணுறாங்க. ஆடிஷன்லாம் எல்லாம் பண்ணுறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுறாங்க, பணம் ஏமாற்றப்படுது. இங்கே பணமும் இங்கே வந்து ஃபுல் கேம்பிளிங் பண்ணுறாங்க. ஆட்கள் விழுந்தாங்கன்னா அங்கேயே ஏமாற்றிடுறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, சினிமா வந்து நல்ல துறை, அது எந் எந்த தவறுமே கிடையாது. அதுக்கு போக வேண்டிய வழிமுறைகள் நிறையா இருக்குது. அந்த ரூட்டில் போனாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பாதையில் அவங்க போகலாம் அவங்க. பட் எல்லா பேருமே அப்படி போகிறாங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். ஸோ தன் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், எப்படியாவது வரணும், எப்படியாவது ஃபேமஸ் போகணும், ஒரு அதாவது ஒரு நயன்தாரா மாறணும், த்ரிஷா மாறணும்னு நம்மளும் பிஎம்டபிள்யூ ஹாடி காரில் போகணும், பங்களாவில் வாங்கணும், போயஸ் கார்டனில் வீடு வாங்கணும்னா ட்ராவல் பண்ணுறாங்க. நல்ல எண்ணங்கள்லாம் மறுப்பதற்கு இல்லை, வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். ஆனால் அந்த போகிற வழி சரியாக இருக்கணும். அதுதான் நான் வந்து இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். நான்
இப்போ அவங்க இந்த இந்த பெண் விட்டுறலாம் சார். ஏன்னா அவங்களோட வீடியோ வந்தது, அவங்க ரொம்பவே மனம் வருந்தி இந்த வீடியோவை ஷேர் பண்ணாதீங்க ப்ளீஸ்ன்னு கேட்டுக்கிட்டாங்க. அது உண்மையிலேயே ஷேர்
இல்லை ஷேர் பண்ணுறது ரொம்ப தப்பு சார். அது ஏதோ நடந்துருச்சு, நான் அதை நம்ம இது வரைக்கும் பார்க்கல. பட் எல்லாம் நம்ம கேள்விப்படுற விஷயம் தான் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பட்
அது ஆனால் ஃபோட்டோஸாக ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் ப எல்லா மீம்ஸ்கள்ல வருது சார், அது தவிர்க்க முடியல.
வந்துகிட்டு இருக்கு. பட் என்னன்னா ஒரே ஒரு விஷயம், இதோட நிப்பாட்டிட்டு அடுத்த கட்டத்துக்கு போய் இந்த மாதிரி வரக்கூடிய பெண்கள் ஏமாறம் இருக்கிறதுக்கு என்ன வழிமுறையிலோ அதை பின்பற்றணும்.
ஆ
இதுக்கு வேண்டிய தமிழ் திரையுலகம் இதுக்கு வேண்டிய சில விஷயங்களை மீட்டிங் போட்டு கவுன்சிலோ டைரக்டர் கவுன்சிலோ எல்லாமே நடிகர் சங்கம்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணி ஸோ பெண்களை காப்பாற்றணும். இனிமேல் இந்த மாதிரி கருப்பாடுகள் வந்து டோட்டலாக ஒழிக்கணும். அது அவங்களால முடியும், செய்யணும்.
நிச்சயமா சார். அவங்க விருப்பப்பட்டு போயிருந்தாலும் விருப்பப்படாமல் போயிருந்தாலும் அது அந்த ஒரு வீடியோக்காக எடுத்து அதோட ப்ரைவேட் வீடியோ வெளியாகி அது வந்து தேவையில்லாமல் சோஷியல் மீடியாவுக்கு வந்திருக்கு அப்படின்னா அவங்க சட்டப்படி போயிட்டு அந்த நபர் மீது வழக்கு கொடுக்கலாம், அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வைக்கலாம். அந்த அந்த முறையை அவங்க அணுகுனாங்கன்னா நிச்சயம் பாராட்டுறதுக்குரியது.
கண்டிப்பாக.
அந்த நபரை எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா மற்றவர்களுக்கு அவங்க ஒரு பண்ணுற நல்ல விஷயமா இருக்குங்கிறதா நம்மளோட வீடியோட நோக்கம். இருப்பினும் இது வந்து சமூக வலைதளத்தில் ஒரு பெரிய சர்ச்சைகளை ஒரு நாலஞ்சு நாளாக ஏற்படுத்திட்டு இருந்தது சார். அதனால தான் சினிமாவில் இப்படித்தான் அனைவரும் இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை இல்லை அனைவரும்லாம் கிடையாது சார்.
ஆ
அது தெளிவாக அடித்து சொல்கிறேன், எல்லா பேரும் கிடையாது, யாரும் கிடையாது சார். சினிமா வந்து நல்ல துறை, எல்லாமே நல்ல ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இதுக்குள்ள மூணாவதாக ஒருத்தர் வந்து ஏமாத்துன்னு ஒரு குரூப் வருது பார்த்தீங்களா, அந்த குரூப் இருக்கு, அந்த குரூப் திரையுலகத்தில் வருது இருக்கு.
அது அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு.
ஆனால் அவங்கள வந்து இவங்க இவங்க வந்து அதாவது கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இவங்க யார், உண்மையானவர்களா போலித்தனமானவர்களா கண்டுபிடிக்கணும். இப்போ இவங்களோட வீடியோ வந்துருச்சுல்ல, எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லையா? ஓகே, இவங்க இனிமேல் போல்டாக விஷயத்தை அடிக்கலாம். இவன் தான் இவன், சரி ஃபோன் நம்பர் இவனுது, இவன் தான் பேசுனது அப்படின்னு ஓப்பனாக ஒடிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கனால் அடுத்து வரக்கூடியவங்களுக்கும் இவங்க ஒரு வழிகாட்டுதலாக இருப்பாங்க. அடுத்து தவறு நடக்காமல் இருக்கும்.
நிச்சயமா சார். ஏன்னா மற்ற வரக்கூடிய அப்பாவி யாரும் பாதிப்புக்கு உள்ளாயிடக்கூடாதுங்கிற ஒரு நல்லெண்ணத்திலேயாவது இவங்க அதை ச- சட்ட ரீதியாக அணுகணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையும் கூட. அதை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக அனைத்து சமூகத்திலையும் தவறாக பார்க்க வேணாம். எல்லாம் அவங்களுக்கு ஒரு பாதிப்புங்கும் போது ஒட்டுமொத்தமாக அனைவரும் நிற்போங்கிறது அவங்களுக்கும் தெரியணும். நிச்சயமா நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.